மதராசி வர செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினத்தன்று ரிலீஸ் ஆக போகுது. இன்னும் சொல்லப்போனால் சென்டிமெண்ட்டாக இந்த படம் விஜயோட கோட் படம் போன வருஷம் இதே தேதி ரிலீஸ் ஆச்சு. ஸோ சரியாக இந்த படம் ரிலீஸ் ஆகுது. விஜய் தன்னுடைய அடுத்த இடத்தில் sivakarthikeyan என்பதைப் போலவே கோட் படத்தின் கிளைமேக்ஸில் அந்த துப்பாக்கியை கொடுத்துட்டார் இல்லையா? ஸோ அதற்காகவே இந்த அஞ்சாந்தேதி ரிலீஸ் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் நமக்கு தோண தான் செய்யுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்துக்கான இந்த இன்டர்வியூஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சார் இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் அவர்கள். இந்த படத்தோட கதை என்னவா இருக்குங்கிறத இப்போ வரைக்கும் ரகசியம் பார்க்கிறார். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படம் கஜினி மாதிரி ஒரு ஆக்ஷன் படமாக இருந்தாலும் அந்த படத்தோட அடிநாதமே லவ் ட்ராக் தான். ஸோ இந்த மதராசி படம் ஆக்ஷன் படம்னாலும் அடிநாதம் லவ் தான் அப்படிங்கிறதையும் சமீபத்தில் அவரே ரிவீல் பண்ணிட்டாரு. இப்போ இன்னொரு விஷயத்தையும் மிக முக்கியமாக சொல்லியிருக்காரு நம்ம ஏஆர் முருகதாஸ் அவர்கள். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மதராசி கதையை நான் வந்து யாருக்காக எழுதுனேன் தெரியுமா? நம்ம சூப்பர் ஸ்டார் ஷாருக்கானுக்காக அப்படின்னு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்காரு. ஆமாங்க, நான் மதராசி கதையை அவருக்காக தான் எழுதினேன். இன்னும் சொல்லப்போனால் நான் ஷாருக்கான சாரை சந்தித்து இந்த கதையவே மொத்தமாக சொல்லிட்டேன். அவருக்கு இந்த கதை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ஆனால் என்னன்னா டேட்டு கிளாஸ் ஆயிடுச்சு. அவர் வந்து இன்னொரு படங்கள் கமிட் பண்ணி வச்சிருந்தாரு. அதை ஆரம்பிக்கிறதுக்கு லேட்டாகும். ஸோ நிச்சயமாக இந்த படம் கொஞ்சம் வெயிட் பண்ண சொன்னாங்க. ஆனால் அதனால் எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுக்காகவே வேறு வழி இல்லாமல் தமிழில் அந்த படத்தை முதல்ல எடுத்துடலாம் அப்படின்னு தான் நம்ம sivakarthikeyan வச்சு நான் இந்த மதராசி படத்தை எடுத்துட்டேன் அப்படின்னு ஒரு புது தகவலை சொல்லியிருக்காரு. ஆனால் இதை கேட்ட ரசிகர் எல்லாமே, சார் ஷாருக்கான் சார் ஒரு படம்னா ஒரு நாள் ஒரு வருஷம், ரெண்டு படம்னா கூட ரெண்டு வருஷம், ரெண்டு வருஷம் கழிச்சு கூட நீங்கள் ஷாருக்கானை வச்சு இதே படத்தை எடுத்துக்கலாம் இல்லைங்க சார், உங்களோட மைலேஜ் வேறு லெவலில் இருக்கும், எதுக்கு சார் அவசரப்பட்டு இப்படி ஒரு வளர்ந்து வர ஹீரோ வச்சு எடுக்கிறீங்க அப்படிங்கிற விமர்சனத்தையும் அவர் மேலே வைக்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஷாருக்கான் இடத்தில் sivakarthikeyan, ஷாருக்கானுக்கு பண்ணப்பட்ட கதையில் sivakarthikeyan முற்றிலும் பொருந்துமா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.